வாழ்க்கையில முன்னேறுவதற்கு இரண்டு ஒரு எளிய வழிகளை நம்ம பார்க்க போகிறோம். சங்கீதம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ஒவ்வொரு மனிதனும் படுகிற பாடை பார்த்தீங்கன்னா உலகத்துல அதிகமான எஃபர்ட் அதுக்கு தான் போடுறான், எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறிவிட வேண்டும் என்று சொல்லி. இங்க சங்கீதக்காரர் அழகாக சொல்றாரு, வாழ்க்கையில முன்னேறின ஒரே வழி கர்த்தரை நம்புறது தான் பெஸ்ட் சாய்ஸ்ன்னு சொல்றாரு. ஏன்னா வானத்தையும் பூமியையும் உண்டாக்குன கர்த்தரால தான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் அசையும். கேரளா மாநிலத்துல நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வுகளை நீங்க அறிவீங்க. சுமார் முன்னூறுக்கும் அதிகமானோர் மண்ணுக்கடியில் போய் மரித்து போனார்களாம். இன்னும் சில பிணங்களை காணவில்லை. ஒருவர் சொல்லுகிறார், என்னுடைய பிள்ளையின் முகத்தை ஒரு முறை நான் பார்க்கட்டும், தோண்டி எடுத்து கொடுங்கள் சொல்லி. என்னுடைய பிள்ளையின் முகத்தை ஒரு முறை காட்டுங்கள் என்று கெஞ்சுகிறார். வாழ்க்கையில எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை. என் கார் மண்ணோட போயிட்டு, என்னுடைய வீடு மண்ணோட போயிட்டு, என் பொருளெல்லாம் மண்ணோட போயிட்டு, கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்விதாங்க, என் பிள்ளையுடைய முகத்தை காட்டிருங்க சுவாமி. செத்து போயிட்டாங்க பரவாயில்ல, முகத்தை ஒரு முறை காட்டிருங்கன்னு சொல்லி நைட்டும் பகலும் அங்க உட்கார்ந்து அந்த மண் சரிவுல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காரான் தந்தை. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, உங்களுடைய சொத்து, உங்க சுகமும், உங்க பொருளும் என் ஆண்டவருக்கு தேவையில்லை. ஆண்டவருக்கு தேவை உங்க முகத்தை ஒரு முறை பார்க்கணும்னு ஆசைப்படுறார். ஆலயத்துல உங்க முகத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறார். வாழ்க்கையில முன்னேறினா ஒரே வழி அவரை நம்புங்க. வேதம் சொல்லுகிறது, உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்படவில்லை என்று பார்க்கிறோம். வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். இரண்டாவது ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ரோமர்களின் நிருபம் பத்தாவது அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை வாசிக்க கவனிப்போம். ரோமர்களின் நிருபம்,
அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ
அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ
அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது.
அவன் வெட்கப்படுவது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை நம்புகிற எந்த ஒரு மனுஷனும் மனுஷியும் கண்டிப்பா நிச்சயமாக நான் சொல்றேன், வெட்கப்பட மாட்டாங்க. வாழ்க்கையில ஆயிரமான பிரச்சனைகள் உங்களுக்கு வாழ்க்கையில சுத்தி வரலாம், ஆனா வெட்கமடைய மாட்டீங்க. உங்க தலையை உயர்த்த பண்ணுவார் ஆண்டவர், நிச்சயம் செய்வார். இந்த புதிய மாதத்துல வாழ்க்கையில முன்னேறினா அங்கேயும் இங்கேயும் ஓடாதீங்க. கர்த்தருடைய சமூகத்துல இருந்து அவரை பாருங்க, அவரை நம்புங்க. Praise the Lord. வாழ்க்கையில நாம முன்னேற முடியும். மூன்றாவது ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தின் கடைசி பகுதியை வாசிக்கலாம். ஏசாயா இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேறப் பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாயிருக்கும்.
ஆ
விசுவாசிக்கிறவன் பதறான்.
விசுவாசிக்கிறவன் பதறான். வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ஒரே வழி கர்த்தரே தஞ்சம்னு சொல்லி அவரை விசுவாசிக்கணும், அவரை நம்பணும். அவரை நம்பும் பொழுது வெட்கமடையாமல் நம்மளை பார்த்து கொள்வார், நம்முடைய முகங்களை பிரகாசிக்க பண்ணுவார், பதற விட மாட்டார். மெயினா ஒரு விஷயம் என்னன்னா, ஆண்டவரை நம்பும்போது பதட்டம் இருக்காது. என்ன இருக்காது? பதட்டம் இருக்காது. கர்த்தர் எப்படி ஆகிலும் என்ன என்ன செய்வார், நடத்துவாருங்கிற ஒரு நல்ல ஒரு விசுவாசம் நமக்கு இருக்கும். எப்படி ஆகிலும் என் தேவன் நடத்துவார், என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? என் தேவன் எனக்காக யாவையும் செய்வார். இதுதாங்க விசுவாசம், இதுதான் நம்பிக்கை. பவுல் ரெண்டு வாரங்களுக்கு முன்பாக நம்ம பிரசங்கிச்சோமே, கப்பல் காப்பாற்றுன்னு சொல்லி நம்பாத, உன்னுடைய பலம் உன்னை காப்பாத்திரு நம்பாத, உன்னுடைய ஐடியால அவன் காப்பாத்திரு நம்பாத, உன்னுடைய அனுபவம் உன்னை காப்பாத்து நம்பாத. இந்த கடுங்காட்டுல காப்பாத்த ஒரே ஒருத்தர் தான் உண்டு, அவர் கர்த்தர் மட்டும்தான். நாம் நிச்சயம் கரை சேருவோம், பயப்படாம இருங்கன்னு சொல்லி கைதியாய் வந்த பவுல் சொல்லுகிறார். இன்னைக்கு அந்த ஒரு வார்த்தை யார் சொல்லுவாங்க அப்படின்னா, கர்த்தரை நம்புறவங்களால தான் சொல்ல முடியும். எப்படி தப்பி பிழைப்போமோ என்கிற சூழ்நிலை தான் கப்பல்ல இருந்தவங்க இருந்தாங்க. ஆனா பவுல் நிச்சயமா சொன்னாரு, கர்த்தர் உயிர் சேதம் யாருக்கும் ஏற்படுத்த மாட்டார், நாமெல்லாம் தப்பி பிழைப்போம் என்று சொன்னார். இன்னைக்கு அதான் சொல்றேன், எத்தனை உயிர் சேதங்கள், முன்னூறுக்கு அதிகமானவர் இறந்து போயிட்டாங்க. நம்பிக்கையற்ற சூழ்நிலை தான் அங்கு நிலவுது. நான் பார்க்கிறேன், ஒரு லக்ஸரி கார் அப்படியே மண்ணோடு மண்ணா போய் கொண்டிருக்கிறது, லக்ஸரி வீடுகள் மண்ணோடு மண்ணா போய் கொண்டிருக்கிறது. நிறைய குழந்தைகளுக்கு தாய் இல்லை, நிறைய குழந்தைகளுக்கு தகப்பன் இல்லை. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு தம்பதி போய் எல்லா அந்த தாய் இல்லாத குழந்தைகளுக்கு பால் ஊட்டுகிற செய்தி வந்திருக்கு. என்ன ஒரு தாய் உள்ளம்! தான் குழந்தைக்கே பால் இல்லைன்னு அழக்கூடிய இந்த நாட்கள்ல என்ன ஒரு செயல் பாருங்க. உலகமே அந்த தம்பதியை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உலகம் எங்க போய்கொண்டிருக்கிறது, அதுக்கு பின்னாடியே கிறிஸ்தவர்களும் போய்கொண்டிருக்கிறார்கள். ஐயோ பரிதாபம், பாரம்பரியம், குடும்பம், உலகம், இப்படியே போய்கொண்டிருக்கிறாங்க. கர்த்தர், ஆலயம், பரலோகம், மறுவாழ்வு, பரிசுத்தம், ரட்சிப்பு, விசுவாசம், இதெல்லாம் தூக்கி தூர வீசிட்டு என் பணம், என் குடும்பம், என் வீடு, என் சொத்து, என் ஆட்கள், என் ஜாதி, எங்க ஊரு, எனக்குள்ள காரியம், இப்படியே போய்கிட்டு கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில முன்னேறினா நம்ம கர்த்தரை நம்புனா போதுங்க. கர்த்தர் ஒரு காலம் உங்களை கைவிட மாட்டார். எங்க நீ கிடந்தாலும் சரி, சேற்றிலிருந்து தூக்கி எடுப்பார் உங்களை. ஹல்லேலூயா. இரண்டாவது, வாழ்க்கையில முன்னேறினா ஒரு வழி இருக்குங்க. எபிரேயர் சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து, மன்னிக்கவும், சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்தை வாசிக்கும் பொழுது அவரை நோக்கி பார்க்கணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அடுத்தபடியாக நம்ம நோக்கி பார்க்கணும். நம்பிக்கை வச்சு வெட்கமடைய மாட்டோம். ரெண்டாவது நோக்கி பார்க்கணும், ஆண்டவரை பார்க்கணும். வேற எதையோ பார்த்துருந்தா நம்முடைய மனசு டைவெர்ட் ஆகிட்டே இருக்கும், கவன சிதறல்கள் உண்டாகிக்கிட்டே இருக்கும். நம்முடைய கவனம் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையும் வழிமாறி போய்கொண்டே இருக்கும். இதுதான் வாழ்க்கை. ஓ, உலகத்துல எல்லாரும் இப்படிதான் போறான், பத்தோடு ஒன்று பதினொன்றாய் நானும் போவோம் என்று சொல்லி இப்படியே போவோம். இதுதான் வாழ்க்கை போல் இருக்கு. மனுஷனா பிறந்தா இப்படி ஒரு இப்படி அவங்கள போல இருக்கணும் போல் இருக்கு, இவங்கள போல இருக்கணும் போல் இருக்கு, அப்படிதான் வாழணும் போல இருக்குன்னு சொல்லி ஆட்டுக்கூட்டம் போல ஒண்ணுக்கு பின்ன ஒன்னா நம்ம போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் கிறிஸ்தவ தேவ பிள்ளைய முன்னேறணும்னா கர்த்தரை நோக்கி பார்த்து அவருக்கு பின்னாடி போகிற ஆடுகளாய் இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவ முன்ன வச்சு மேகம் போல திரளான சாட்சிகள் இங்க இருந்தாலும் எவ்வளவு காரியங்கள் இங்க இருக்கு. ஆகவே எல்லா பாரங்களையும் எல்லா வருத்தங்களையும் எபிரேயர் பன்னெண்டு ஒண்ணுல வாசிக்கும் போது எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு யாரை நோக்கி போகணுமா? கிறிஸ்துவை நோக்கி நாம பயணத்தை மேற்கொள்ளும் சொல்லி வேதம் தெளிவா சொல்லுது. எபிரேயர் பனிரெண்டு ஒன்றை வாசித்து பாருங்கள். எபிரேயர் பன்னெண்டு ஆ ஆ நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க ம் பாரமான யாவற்றையும்
நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு
நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்குன்னு ஒரு பாதை நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதிலே
தள்ளி விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் ஓட்டத்தில் பொறுமையோட ஓட கடவோம்.
பொறுமையோடு ஓடக்கடவோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, நமக்குன்னு ஒரு பாதை ஆண்டவர் வச்சுட்டார். அதுதான் என்ன பாதை? ஸ்பெஷல் பாதை. இதைத்தான் நம்ம சொல்லணும். ஏன் வழி? என்ன வழி? நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தை அது. என்ன வழி? ஏன் வழி தனி வழிப்பா. ஏமா நீ இப்படி போகணும், இதுதான் நம்ம ஊர் வழக்கம், நீ இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊரேன்னு சொல்லுவோம். ஏன் வழி தனி வழி, ஏன் வழி பைபிள் வழி நம்ம சொல்லணும். அஞ்சு நாள் சொல்லுவான், பத்து நாள் சொல்லுவான், அஞ்சு வருஷம் சொல்லுவான். அப்புறம் இந்த செவிட மாதிரி நம்மளை என்ன செய்வாங்க? கண்டுக்கவே மாட்டான். இவங்க யாரு? கிறிஸ்தவன்ப்பா. அவன் நம்ம ரூட்லேயே வரமாட்டான். அவன் எவ்வளவோ நம்ம சொல்லி பார்த்தாச்சு, இனி அவனை தொந்தரவு பண்ணாதீங்க, அவன் வீட்டுக்கு என்ன செய்யாதீங்க, போகாதீங்க, அவனை விட்டுருங்க. நான் முத முதல்ல ஆண்டவருக்குள்ள வந்த உடனே பழைய நண்பர்கள் எல்லாம், எப்ப நீ தேட்டருக்கு வரல? வரல. போன வாரம் வந்த? அது போன வாரம். இந்த வாரம் ஏன் வரல? இந்த வாரம் நான் வரல. ஒரு வாரத்தில் அப்படி என்ன நடந்து? ஆண்டவர் பேசினார்.
அது என்னப்பா ஆண்டவர், போன வாரம் தானப்பா நீ என் கூட அங்கெல்லாம் வந்த, தேவி தேட்டருக்கெல்லாம் போனோம், அங்கே மவுண்ட் ரோடு போனோம், பீச்சுக்கு போனோம், நீ திடீர்னு ஆண்டவர் வந்தாருங்க, இந்த ஒரு வாரத்தில் ஆண்டவர் எங்கேருந்து வந்தார் அப்படின்னு கிண்டல் பண்ண ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு தொடங்கினான். ஒரு வருஷம் படாபாடுபடுத்தினானுங்க. அங்கே வரலையா, இங்கே வரலையா, நீ அங்கே, ஏன்னா அந்த வாழ் நம்ம பழைய வாழ்க்கையை இருந்தனால அப்படியே கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நான் போயிட்டு இருந்தா முன்னெல்லாம் பாக்கெட்டில் கையை போட்டு என்ன இருக்கோ என்ன எடுத்துகிட்டு போயிடுவானுங்க. மாப்பிள்ளை என்ன வச்சிருக்க, இந்த பத்து ரூபா இருபது ரூபா நூறுரூவா எதுனாலும் தூக்கிட்டு போயிடுவான். இப்போ வருவான், வந்து பாக்கெட்டில் கைப்பட முதல்ல சொல்லுவேன், இப்போ பழைய மனுஷன் நான் இல்லை, நீ எதிர்பார்க்குற மாதிரி என்கிட்ட ஒன்றும் கிடைக்காது, தயவுசெய்து நீ வேற ஆளை பார்த்துக்கோ. எப்பா இவன் மாறிட்டானாம்பா, கொஞ்சம் கிண்டல் பண்ணுவாங்க, பரவாயில்ல, இவன் பெரிய ஆளாயிட்டான், பெரிய பரிசுத்தவான் ஆகிட்டான் போல இருக்கு, ஏசப்பா பிள்ளை ஆகிட்டான் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு மூணு நாலு பேர் சுற்றி நின்று சிகரெட் அடித்து புகையை மேலே ஊதி விடுவாங்க. என்ன பண்ணுவாங்க? ஊதி விடுவாங்க. நான் புகை மூட்டத்து நடுவில் நிற்பேன். கோவம் மூட்டுறாங்களாம், ஏன்னா நல்லா கோவப்படுவேன். இப்போ கோவம் வருதான்னு டெஸ்ட் பண்ணுறாங்க. ஏசப்பா பிள்ளை இல்லை, கோவம் வருதா பார்ப்போம். அப்புறம் கேண்டீனில் போய் உட்காந்து சாப்பிட போவோம். சாப்பிட உட்காந்தா என்ன பண்ணுவாங்க? ஏசப்பாவுக்கு எதிராக என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் செய்வாங்க. ஏப்பா அந்த பாட்டை போடு, குறிப்பிட்ட மதத்தில் பாட்டை போட்டு நல்லா சவுண்டை கூட்டி வைப்பாங்க. போட்டுட்டு நல்லா ஜாலியாக ஏசப்பா பிள்ளை என்ன செய்கிறான் பார்ப்போம். அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டே நான். இவ்வளோ நாள் அவனுங்களை வச்சு தான் நான் என்டர்டைன் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ என்ன ஒருத்தரை வச்சு அவ்வளோ பேர் என்டர்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ அதில் நினச்சி பார்க்கும்போது ஃபீலிங் ஹாப்பி. சுமார் ஒரு வருஷம் அதுக்கப்புறம் அவனுக்கு யாராவது வந்து என்கிட்ட வந்து எதாவது கேட்டாச்சுன்னா உடனே பக்கத்தில் இருக்கும் கூட்டி சொல்லுவான், ஏப்பா அவனை தொந்தரவு பண்ணாதப்பா. என்ன சொல்லுவான்? அவனை தொந்தரவு பண்ணாத, அவன் வந்து ஒரு கிறிஸ்தவன், அவன் சர்ச்சை போடியவன், அவனை விட்டுரு. இப்படியே ஒதுங்கிடுவாங்க. டொனேஷன் கேட்க வருவாங்க பல இடங்கள்லேருந்து. அவன் முதல்ல ரெண்டு பேரும் வம்புழுக்குன்னு இருப்பான். அண்ணா இருக்கான் பாரு, அவன்கிட்ட போய் கேளும்பான், நீ கேட்டு வாங்கிரு பார்ப்போம் அப்படிமா. வேணுக்குன்னு நமக்கு நம்ம கம்பெனியில் சரஸ்வதி பூஜை வைக்கணும் அல்ல, டொனேஷன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் கேட்டேன் முதல்ல அப்படின்ட்டு. நேராக வருவான் என்கிட்ட, ஏப்பா இந்த நம்ம கம்பெனியில் எல்லாம் ஆட்டம் பாட்டம் ஆடல் பாட்டம் வச்சு விஜய் டிவியில் உள்ள புகழெல்லாம் வர சொல்லிருக்கோம், ஆளு கொஞ்சம் ரூபா போட்டு கூப்பிடணும் அப்படின்பான். உண்மையாக நடந்த விஷயத்த சொல்கிறேன். நான் தரமாட்டேன் அப்படின்னு. அப்படியா? அது நான் மேனேஜர்கிட்ட கம்பெனி, நீ எவன்கிட்டையும் கொடுப்பேன், என்னால் தர முடியாது, அது வேலைக்கு உலையறம், என்ன வேணா பண்ணு. இங்கே எல்லாம் சேர்ந்து நம்மெல்லாம் சேர்ந்து ஒற்றுமையாக செய்கிறதில்ல, கிறிஸ்மஸுக்கு எல்லாம் உண்டு இல்லை, எனக்கு முடியாதப்பா. ரொம்ப பேசணும்னு சொல்ல, இங்கே பாரு பைபிளில் இப்படி போட்டிருக்கு, இன்னொரு மதத்தினுடைய ஒரு சிலையோ வழிபடவோ அது நமஸ்கரிக்கவோ சேவிக்க கூடாது, ஏன் ஒரு கிறிஸ்தவ சிலையை கூட நாங்கள் கும்பிடக்கூடாதுன்னு போட்டிருக்கு. அதுக்கு நான் ஏதாவது ஒன்று செஞ்சிட்டோம்னா, ஏ இது ஜஸ்ட் ஒரு ஆடல் பான் நிகழ்ச்சிக்கும் சுண்டல் கிண்டல்லாம் வைக்க தானே, ஆயுத பூஜைலாம் வச்சு நம்ம அப்படியே அமர்க்கப்படுத்தேன், இந்த நிகழ்ச்சிக்கே நான் வரமாட்டேன், அப்புறம் எதுக்கு நான் உனக்கு காசு தரணும்? நாங்கள்லாம் உனக்கு ஏதாவது ஒன்று வந்து நிற்போம்ல.
நீங்கள் வந்து நின்னாலும் சரி நிற்காட்டாலும் சரி, உங்களை நான் பகைக்கலப்பா. உனக்கு வேணுமா, உங்கள் வீட்டில் கஷ்டமா, பிள்ளைகளுக்கு கஷ்டமா, எதாவது வேண்டாம் என்ன பண்ணு, நூறோ ஐநூறோ வச்சுக்கோ, ஆனால் இதை அதுக்குன்னு நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி. இன்னொரு குரூப் இருக்குது. இது முடிஞ்சது, நிகழ்ச்சி முடிஞ்சு பிரச்சனையாகும். ஒரு கூட்டம் என்னை அடிக்கணும், ஒரு கூட்டம் இவனை துரத்தணும், இவனை பழி வாங்கணும், எப்படியாவது இவனை இந்த இதில் ஏதாவது பண்ண வைக்கணும் அப்படின்னு நிறைய நிகழ்ச்சிகள்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்த கட்டம் நிகழ்ச்சி முடியும் போது படையல் வச்சு அந்த இதுகளெல்லாம் என்ன கொண்டு தருவாங்க. சாப்பிடு, நீ எல்லாம் கேக்கு தருவேல, இதை சாப்பிடு அப்படிம்பாங்க. தம்பி வேண்டாம், உனக்கு தெரியும் நான் சாப்பிடக்கூடாது, வேணுக்குன்னு நீ பிரச்சனை பண்ண வார, நான் என்ன பண்ணுறது, நீ யாருக்காவது கொடு. அப்போ நீ கேக் கொண்டு தான் சாப்பிட மாட்டேன்ல, உனக்கு வேண்டான்னு நீ சாப்பிடாத. எங்கள் பைபிளில் சிலைகளுக்கு படைச்சதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, சாப்பிட்டா அது தேவனுக்கு விரோதமான பாவம்னு சொல்லியிருக்கு, அதனால் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. சிலர் வந்து ரொம்ப மதிப்புக்குரிய மனுஷனாக இருப்பான். அவன் ஏதாவது ரொம்ப தந்துட்டான், சரி வாங்கி என்ன பண்ணிடுவோம், இப்படி வச்சு வேற யாருக்கா கொடுத்துருவோம். சரி அவன்கிட்ட முறிக்க வேண்டாம், தேவையில்லாம எதுக்குன்னா வாங்கிட்டு பண்ணிட வேண்டியதான். அதை தவிர அதை சாப்பிட மாட்டோம். அதுக்கப்புறம் சிலர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இது சாமிக்கு வச்ச படையல் இல்லை, இது வீட்டில் செஞ்சது, தனியாக வச்சது, உனக்கு நான் தனியாக அண்டாலேருந்து எடுத்துட்டு வரேன் சாப்பிடு, ஏமாத்துவான் நிறைய பேர். ஒருவேளை அப்படி தனியாக வச்சிருந்தாரு சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை இன்கேஸ் படையலுக்கே வச்சு எடுத்து உங்களை ஏமாற்றி தந்தா தப்பு இல்லை, நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிட்ருங்க. உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் சாப்பிட்டா எந்த இதுவும் தப்பு இல்லை, ஆண்டவர் பார்த்துக்குவார். ஹல்லேலூயா. அது அவங்கள அவங்க ஏமாத்துறாங்க. சாப்பிட்டு முடிஞ்சவங்க நல்லா சாப்பிட்டியா, சாப்பிட்டு முடிஞ்சவங்க சொல்லுவாங்க இது நான் அங்கேருந்து எடுத்து தந்தது அப்படின்ட்டு. நான் ஒன்று சொல்லுவேன், நான் தெரிஞ்சு சாப்பிடல, என் ஆண்டவருக்கு தெரியும், நீ என்ன ஏமாத்தி இருக்க அப்படின்னு சொன்னேன். கொஞ்சம் பயப்படுவான், ஏசப்பாதம் செஞ்சிருவாங்களோ, கொஞ்சம் பயம்லாம் உண்டு, நாளைக்கு எனக்கு தான் ஆயிருமோ. பிறகு எல்லாரும் அந்த ஆள்கள் கூட்டத்தில் கிண்டல் பண்ணிட்டு பிறகு தனியாக வந்து எனக்கு எதுவும் ஆகாதில்ல, ஏன்பா என்ன உன்னை நான் இப்படி ஏமாத்திட்டேன், எதை நீ ஜெபம் பண்ணிக்கா, இப்படிலாம் தனியாக வந்து பேசுவாங்க. அதுக்கு ஒரு கஷ்டம்னு ஒன்று வரும்போது இவ்வளோ என்ன கிண்டல் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. கஷ்டம்னு ஒன்று வரும்போது நான் எங்கேயா உட்காந்து இப்படி சோத்திரம் பண்ணிகிட்டே இருப்பேனா, வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு ரெண்டு நாளாக உன்கிட்ட பேசணும் போலே இருக்குது, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, உங்ககிட்ட வந்து பேசணும் பேசணும்னு சொல்லி என் உள்ளத்தில் ஒரு தூண்டுதல் இருந்துகிட்டே இருக்கு. நான் என்னப்பா சொல்லு, எனக்காண்டு ஒரு ஜெபம் பண்ணுவியா? ஹல்லேலூயா. இப்படி தான் பண்ணுவாங்க. பயங்கர கஷ்டம். டெய்லி ஒரு கம்ப்ளைண்ட்டு. அங்கே ஏதாவது ஒரு மிஷின் கலண்டு விழுந்தாலும் அது ஜவஹரால தான், அவன் ஜெபம் பண்ணா அதனால பிரச்சனைம்பாங்க. அங்கே ஏதாவது மரம் முறிஞ்சு விழுந்தாலும் அது அவன் தான், அவன் தான் நேத்தான் தோப்பில் போய் ஜெபம் பண்ணாம்பாங்க. கேன்டீனில் கேஸ் லீக் ஆனாலும் அது அவன் தான் ஜெபம் பண்ணா நேற்று பிரச்சனை. என்ன டெய்லி கூப்பிட்டு மேனேஜர் ஆன் பண்ணிகிட்டே இருப்பார். நீ ஜெபம் பண்ணியாப்பா? ஆமையா ஜெபம் பண்ணு. உன்னால எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, வேற எங்கேயாச்சும் போய் ஜெபம் பண்ணியா அப்படின்ட்டு. எங்கே சார் போகிறது, எல்லா இடத்துக்கும் இவனுங்க வாரானுங்க. அவனுங்க தான் வாரானுங்களா? ஆமாம் சார், மொட்டை மாடி போனால் மரத்தில் ஏறி வந்து கல்லை தூக்கி வீசுறானுங்க, தோட்டத்துக்கு போனால் மாங்காய் எடுத்து அடிக்கிறானுங்க, நடந்து எங்கேயா போனான்னா சாவ போறான்னு சொல்லி ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க ஐயா, என்ன பண்ணேன்னு தெரியல அவனுங்கன்ட்டு இப்படி இல்லாமல் பண்ணுறாங்க. என்கிட்ட வேற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. சரி நம்ம பசங்க தானே சார், போட்டு விடுங்க. அப்படியா, சரி நீங்கள் ப்ரே பண்ணுங்க, எனக்காண்டியும் ஜெபம் பண்ணிக்கிடுங்க மேனேஜர் சொல்லுவார்.
ஜென்ரல் மேனேஜர் அவ்வளோ பெரிய ரெண்டாயிரம் பேருக்கு மேனேஜராக இருக்கிறவர் சொல்லுவார். கிறிஸ்மஸுக்கு அவருக்கு என்ன பண்ணுவோம், ஒரு பார்சலில் general manager, P M, P M Hindu, general manager Muslim, எல்லாருக்கும் புதிய ஏற்பாடு பைபிள் கேக்கு. அவர் உட்கார்ந்த இடத்த சீட்டை விட்டு எழும்பி அதை வாங்குவார். இது பைபிள் தானே. எங்கள் ஒய்ஃபு எங்கள் ஒய்ஃபு கிறிஸ்டியன், நாங்கள் கிறிஸ்மஸ் கொண்டாடுவோம். ஆனால் நான் வந்து அல்லாஹ்வை கும்பிடுவேன், நான் போயிட்டு தான் இருக்கேன். பிஎம் வாசல் என்றான்னு வாங்க ஜவஹர், பைபிள் தானே அது, நீங்கள் இதை தானே பண்ணுவீங்க, வேற என்ன பண்ணுவீங்க, சரி கொண்டு வாங்க. நூற்றுக்கு அதிகமான பைபிள்களை நாங்கள் விநியோகம் பண்ணோம். ஒரு நாள் பார்த்து பேசிருச்சேன், நான் நாளைக்கு உங்களுக்கு கிஃப்ட் தரேன்னு சொல்லி ஒரு புதிய ஏற்பாடு வாங்கி கொடுத்துருவோம். அன்றைக்கி பன்னிரெண்டு ரூபா ஒரு புதிய ஏற்பாடு வாங்கி கையில் கொடுத்துருவோம். இன்னைக்கு இலவசமாக நிறைய பைபிள் நமக்கு இன்னைக்கு கொடுக்குறாங்க. அன்றைக்கி வாங்கி வச்சுருப்போம். பையில எப்போ நாலஞ்சு பைபிள் வச்சுருப்பேன், வாங்கி ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டே இருப்போம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, நிறைய பேர் வாங்கி என்ன பண்ணுவான், வண்டியில் அந்த ஃப்ரெண்டு டாஸ்போர்ட் இருக்கலாம், வாங்கி அப்படி தூக்கி டொப்புன்னு எரிஞ்சு வைப்பான். ஆனால் என்னைக்கா ஒரு நாள் அவன் என்ன செய்வான், யாரும் பைபிளை வாங்கி என் கண் முன்ன குப்பையிலேயோ தூரையோ வீசவில்லை. பயம், இது கர்த்தருடைய வார்த்தைன்னு சொல்லி. பிரைஸ் the Lord. பத்திரமா வாங்கி நம்ம கிறிஸ்தவங்களை விட ரொம்ப பணிவா வாங்கி இங்கே போட்டு வைக்கிறாங்க. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, கஷ்டங்கள், பாடுகள், வேதனை நம்ம நெருக்கத்தான் செய்யும். ஆனா அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கம் அடையாது. அப்படிதான் பரிசுத்த வேதம் நமக்கு சொல்கிறது. Praise the Lord. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். எப்படி நம்ம நோக்கி பார்க்கணும் அப்படின்னா, சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று ஒன்று இரண்டை வாசிங்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று ஒன்று இரண்டு. பரலோகத்தில் வாசமாய் இருக்கிற ம் கண்களை ஏறெடுக்கிறேன், இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரின் கண்கள் தன் எஜமாட்டின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது.
நோக்கி இருக்குமா போல வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டின் கையை நோக்கி இருக்குமா போலவும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது.
ஹல்லேலூயா. ஆண்டவருடைய ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெறணும்னா அவர் இறங்கும் வரைக்கும் என்ன செய்யணும்? பார்த்துக்கிட்டே இருக்கணும். அங்கேயும் இங்கேயும் பார்க்க கூடாது. மோசே எத்தனை நாள் இருந்தாரு? நாற்பது நாள் அப்படியே இருந்தார், வார்த்தை வர்ற வரைக்கும். நம்ம எத்தனை நாள் இருக்கணும்? என்னைக்கும் இருக்கணும். Praise the Lord. என்னைக்கும் இருக்கணும். அக்கா சொன்னா, அண்ணன் சொன்னா, தம்பி சொன்னா சாடாம என் கர்த்தர் சொன்னா மட்டும்தான்யா நான் போவேன், அப்போதான் காரியங்கள் வாய்க்க பண்ணுவார் சொல்லி காத்திருக்க வேண்டும். நோக்கி பார்த்திருக்கணும். எப்படி? இதோ வேலைக்காரரின் கண்கள் தன் எஜமானின் கையை நோக்கி இருக்கிறது போல. வீட்டுல எத்தனை பேர் நாய் வளர்க்குறீங்க?
வளர்க்குறீங்களா இல்லையா? ஆ, நீங்க சாப்பிட உட்கார்ந்த உடனே எங்க நின்னாலும் சரி யார் ஆஜராயிருவாங்க? நாய் வந்து ஆஜராயிரும். ஆஜராயிட்டு அவருடைய கண்ணை நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. அது எங்க பார்த்துட்டு இருக்கும்? ஆ, நம்முடைய கையை பார்த்துக்கிட்டே இருக்கும். சாப்பாடு எடுத்து அப்படியே நீங்க வாய்க்கிட்ட மெதுவாக ஸ்லோ மோஷன்ல கொண்டு போங்க, அது கண்டுபிடிப்போம். மறுபடியும் கை இங்க வரும்போது இங்க வரும். அந்த கையிலிருந்து அந்த துணிக்கை அப்படின்னா அதுல உள்ள சாப்பாடு துண்டு, அந்த மிச்சம் ஒரு பீஸ் அப்படி விழாதா அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும். எங்க வீட்டில் ஒரு பூனை உண்டு, எங்களையே பார்க்காது. கையை எப்படி வச்சிருந்தாலும் கையில் என்ன இருக்குன்னே பார்த்துட்டு இருக்கும். கையை எங்கே தூக்குனா அங்கே பார்க்கும், இப்படியா இருக்குன்னா இங்கே பார்க்கும். கையை திறந்து காட்டணும், ஒன்றும் இல்லையா அந்த ரெண்டு திட்டு திட்டிட்டு போவோம், இதுக்கு அவ்வளோ பில்டப் கொடுத்த அப்படின்ட்டு. அது தெரியும். ஏதாவது கவர் எடுத்துட்டோம்னா உடனே மியா கியா மியான்னு கத்திக்கிட்டே இருக்கும், ஏதோ நம்ம திங்கிறதுக்கு போடுறான் போல் இருக்கு அப்படின்ட்டு. இதுவரை நாய் உண்டு, அப்படியே பார்த்துட்டு இருக்கும். மூணு பேர் உட்காந்து சாப்பிட்டுதுன்னா ஒரு ஆள் சாப்பிட்டு முடிஞ்சு தட்டில் காலி ஆகிட்டு அப்படி எட்டி பார்க்கும், இல்லைன்னொன்னு அப்படியே திரும்பிடும், திரும்பி அடுத்த ஆள்கிட்ட போய் உட்காந்துக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம யாரை பார்த்துருக்கணும்? கர்த்தரை பார்த்துருக்கணும். அவருடைய கை நம்ம பக்கம் வராதா ஆண்டவரேன்னு சொல்லி காத்திருக்க வேண்டும். காத்திருந்தாம் நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசியுங்கள். ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டு. பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள்.
என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது இரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை.
நானே தேவன். கவனிங்க, பூமி எல்லை எங்கும் உள்ள தேவனுடைய பிள்ளைகளையோ யார் யாருடைய கையோ பார்த்துட்டு இருக்கீங்க. வெறும் கையா வச்சிருக்கான், ஏமாத்துறான். இப்படி வச்சிருக்கான், நான் உதவி செஞ்சிருவேன் உதவி செய்யறேன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கான். கடைசியில சொல்லுவான், ஒண்ணும் இல்லையா. பத்து வருஷம் நம்மள ஒருத்தன் ஏமாத்தினான். எத்தனை வருஷம்? பதினஞ்சு லட்சம் அக்கௌண்ட்ல தருவோன்னு சொல்லி பாவியை நம்பி ஓட்ட போட்டோம். பதினஞ்சு லட்சம் என்கிட்ட தான் இருக்கு, இந்த உங்க அக்கௌண்ட் உங்க அக்கௌண்ட் தந்துருவேன், இப்ப தந்துருவேன், அடுத்த வாரம் தந்துருவேன், அடுத்த மாசம் தந்துருவேன்னு சொல்லி ஒரு ஆள் ஏமாத்தி ஏமாத்தி ஓட்டு வாங்கி பத்து வருஷம் ஒன்பதாம் வருஷத்துல ஒரு வார்த்தை சொல்றாரு, எனக்கு அடுத்த ஒரு வாய்ப்பை தாங்க, நான் இன்னும் முழுசா முடிக்கல, இப்ப தான் தொடங்கவே செஞ்சிருக்கேன் விஷயத்த அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டார் பாருங்க. வேற மாதிரி ஒரு அறிக்கை. அப்ப இவ்வளவு நேரம் நீ சுட்டது வடையா அப்படின்னு சொல்லி மக்கள் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் வடைய சொல்றியாயா, இன்னும் என்ன நம்பணுமாயா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் மாறிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் அறியாத மக்கள் வட இந்தியால பாவம் அந்த வடையை நம்பி இன்னும் காத்துக்கிட்டே இருக்காங்க, பதினஞ்சு லட்சம் வரும் என்று சொல்லி. இன்னும் பத்து வருஷம் கழிஞ்சா அந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மதிப்பே இல்லை, பதினஞ்சாயிரம் ரூபாய் மாதிரி ஆயிரும்.
அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிதான் அந்த உலகம் உங்களை ஆசை காட்டி, இதோ என்கிட்ட இருக்கு, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி ஏமாத்தி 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 நான் தான் உங்களை காப்பாற்ற அந்த ரட்சகர் சொல்லி உங்களை எல்லாம் சொல்லுவாங்க, நான் இருக்கேன் பயப்படாதப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசி சொல்லுவாங்க, ஒரு பத்தாயிரம் மட்டும் கொடு, ஒரு இருபதாயிரம் கொடு, நான் பார்த்துக்கிறேன் எல்லாம். உங்களை கறக்க தான் செய்வான். இப்போ பிரச்சனை என்ன, நீ அவன்கிட்ட உதவி போன, ஆனா பிடுங்குற பணம் யார்கிட்ட பிடிங்கிட்டு இருக்கான்? உங்கள்கிட்ட பிடுங்கிட்டு இருக்கான். இது உங்களுக்கே தெரியாம நீங்க ஏமாந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. அவர் பெரிய ஆள் இல்லை, அதனால பத்தாயிரம் கொடுக்குறோம். ஏங்க, உங்க பக்கத்துல எத்தனை பிச்சைக்காரன் வந்தான், பத்து ரூபாய் எடுத்து போடுற யோசிச்சிங்க, பத்து இனம் எண்ணிட்டு இருந்தீங்க. ஆனா ஈஸியா நான் உனக்கு அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்லி பத்தாயிரம் இருபதாயிரம் உங்கள்கிட்ட பிடிங்கிட்டு போயிட்டு இருக்கான் ஒருத்தன். இப்ப அந்த ஏமாந்த பிறகு தான் சொல்லுவீங்க, இதை நான் பத்து ஏழை கொடுத்துருக்கலாம், நானாவது வயிறார சாப்பிட்டுருக்கலாம், குடும்பமா சாப்பிட்டுருக்கலாம், வேற ஏதாவது பண்ணி இருந்திருக்கலாம், இப்போ எதுக்கு யூஸ் இல்லாம போயிட்டே அப்படின்னு சொல்லி ஏமாறுறோம். வேதம் சொல்லுகிறது, பூமியின் எல்லையில் உள்ளவர்களே, எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்க, அப்பொழுது நீங்க என்ன செய்வீங்க? பிழைப்பீங்க, ரட்சிக்கப்படுவீங்க, காப்பாற்றப்படுவீங்க, முன்னேறுவீங்க. அவரை நோக்கி பாருங்க, வேற எதுவும் பார்க்காதீங்க. அவன் வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒரே வழி, கர்த்தரை நம்ப வேண்டும். அதுவும் சாதாரணமா நம்ப கூடாங்க. வேதம் சொல்கிறது, எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்துல வருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். சும்மா வந்து உட்கார்ந்து போகக்கூடாது. அவர் தரணும் எனக்கு. பரலோகத்தின் ஆசீர்வாதம் வந்தா மட்டும்தான் நாம வேலை செய்யறது, நம்ம என்ன செஞ்சாலும் அது நம்முடைய குடும்பத்துல தங்கும். இதை நம்பும் பொழுது வாழ்க்கையில வெற்றி, முதல் வெற்றி. இரண்டாவது, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, அவரை நோக்கி பார்க்கணும். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரை நோக்கி பார்க்கணும். வேலைக்காரன் கண்கள் எஜமான நோக்கி இருக்கிறது போல நோக்கி இருந்தோம்னா ஆண்டவரை பார்த்தா எவனும் இடற மாட்டான், அவன் பிரகாசிக்கப்படுவான். அவனுடைய முகம் வெட்கப்படாது, அவன் முகம் பிரகாசிக்கப்படும். அவன் நிறைய ஜனங்களை வழி நடத்துற அளவுக்கு அவனுடைய முகம் பிரகாசம் அடையும். மோசே கர்த்தரை நோக்கி பார்த்தான், முகம் எல்லாம் பிரகாசம் அடைஞ்சது. அவன் என்ன வழி நடத்த யாரும் இல்லையான்னு கேட்கல, உங்களை நான் வழி நடத்திட்டு போறேன்னு சொன்னான். கைகளை தட்டி கர்த்தரை சோத்துறீங்க. இதுதான் வெளிச்சம், இந்த வெளிச்சம் தான், இதுதான் வழி, இதுல நடவுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுவார். வழி தெரியாமல் இல்லைன்னா வெளி பதுங்கி வாழ்க்கை இழக்க நேரிடும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எல்லாரும் கண்கள்.